சத்துணவு. சத்துணவு என்பது நம் உடலில் உணவு செய்யும் வேலையை பற்றிய படிப்பாகும். சத்துணவு என்ற அறிவியலில் உணவிலுள்ள பல்வேறு விதமான காரண எண்களின் பங்கீடு மற்றும் எவ்வித ஊட்டச்சத்து சரியாக கிடைக்கின்றது என்பதை கூறுகின்றது. உயிர் வாழ உண்ண வேண்டும். ஆனால் நாம் சாப்பிட்டால் மட்டும் உயிர் வாழ முடியாது. நாம் சாப்பிடுவது கூட உடல் ஆரோக்கியத்தை, வேலையை, மகிழ்ச்சியை மற்றும் நன்றாக வாழ்வதை பாதிக்கும். என்ன சாப்பிட வேண்டும், எவ்வளவு சாப்பிட்டால் ஆரோக்கியமாக மற்றும் மகிழ்ச்சியாக வாழ முடியும் என்பதை பற்றிய முன்னறிவு வேண்டும். சராசரியாக சத்துணவின் தேவைகள் மனிதர்களின் வகையை பொறுத்து வயது, பாலினம், உயரம், எடை, வேலை மற்றும் வளர்ச்சி விகிதம் இவற்றை அடிப்படையாக கொண்டு வகுக்கப்பட்டுள்ளது. உணவு என்பது எப்பொருளாகியினும் திடமாக அல்லது திரவமாக வேதியியல் கலவையாக ஒரு முறை அல்லது தொடர்ச்சியாக முழுங்கும் தன்மை வாய்ந்தது. அப்பொருளிலிருந்து நம் உடலுக்கு வெப்பம் அல்லது பலவித சக்தியை கொடுக்கின்றது. அப்பொருளை வளர்ச்சி, சரி செய்தல், பராமரித்தல் அல்லது இனப்பெருக்கம் இவற்றை தொடர்ச்சியாக செய்யச் செய்கின்றது. பொருளை கொடுத்து சரியாக சக்தியை உருவாக்குதல் அல்லது வளர்ச்சியடைய செய்தல், பழுது பார்த்தல் அல்லது இனப்பெருக்கம் செய்தலை ஒழுங்குபடுத்துகிறது. நல்ல சத்துணவிற்கு போதுமான அளவு உணவு தேவை. தனிநபர் சக்தியுடைய உணவினை எடுத்துக்கொள்ள உதவுகிறது. ஆரோக்கியம் என்பது தேவையான அளவு சத்துள்ள உணவை எடுத்துக்கொள்வதாகும். இது கண்டிப்பாக சரியான அளவு எரிசக்தியை சாதாரணமாக உடல் இயக்கத்திற்கு கொடுக்க வேண்டும். போதுமான அளவு சத்துணவினை கொடுக்காவிட்டால் பற்றாக்குறை நிலை ஏற்படும். கூடுதலாக பற்றாக்குறை உணவு நோயுடன் கூடிய வாழ்க்கையுடன் இணைந்து நமக்கு நோய்கள் மற்றும் இறப்புக்கான பயத்தை கொடுக்கிறது. உணவு பழக்கம். உணவு, எடை மற்றும் உடல் அமைப்பு குறித்த பிரச்சனைகளை எளிதாக பேசிவிட முடியாது. பெரும்பாலான மனிதர்கள் உடனுக்குடன் உண்ணக்கூடிய உணவுகள், மாயாஜால மாத்திரை அல்லது பிரபலமான தற்போதைய உணவுகளையே விரும்புகின்றனர். நம்முடைய உணவு பழக்க வழக்கம் மற்றும் எடையை கட்டுப்படுத்துவதை பொறுத்தமட்டில் ஆரோக்கியமான உணவு பழக்க முறை மிகவும் எளிதான ஒரு வழி. போதுமான அளவு உணவினை கொடுப்பது தேவையான கலோரிகள், தேவைப்படும் சக்தியை கொடுக்க வேண்டும். புரதம் மற்றும் கனிமங்கள் உடல் செல்கள் உருவாக மற்றும் பழுது பார்க்க, விட்டமின்கள் மற்றும் கனிமங்கள் பாதுகாப்பு பொருள்களை கொடுக்க, உடல் தேவையான சக்தியை கொழுப்பு மற்றும் கார்போஹைட்ரேட்டுகளிலிருந்து எடுக்கின்றது. அவைகள் வெண்ணெய், எண்ணெய், நெய், தானியங்கள், பயறுகள், சர்க்கரை, பாலாடை கட்டி, உடலினை உருவாக்கும் பொருள்களான பால், முட்டை, கறி, மீன் மற்றும் பாலாடை கட்டி மற்றும் பிற தானியங்கள், பருப்புகள், கொட்டைகள் மற்றும் பாதுகாப்பு பொருள்களான கனிமங்கள், பால் வைட்டமின்கள், கிரீம், வெண்ணெய், முட்டை, பாலாடை கட்டி, பழங்கள், காய்கறிகள், குறிப்பாக வேகாத பச்சை காய்கறிகள். வீட்டில் இருக்கும் பெண்களுக்கு கணக்கிடுதல் தேவையில்லாத ஒன்று. கலோரி எண்ணிக்கை, தேவையான புரோட்டீன், குறிப்பிட்ட விட்டமின்கள் அல்லது குறிப்பிட்ட கனிமங்கள் தினமும் அவள் குடும்பத்திற்கு கொடுக்க வேண்டிய உணவு. நாம் சுட்டிக்காட்டி உணவினை தயார் செய்து கொடுத்து வந்தால் அனைத்து வகை சத்துக்களை தேவையான அளவு பெறலாம். பால் குறைவாக அரை லிட்டர் தினமும் மற்றும் அவற்றிற்கும் அதிகமாக குழந்தைகளுக்கு கொடுக்க வேண்டும். பாலாடை கட்டி மற்றும் பயர்கள் குறைந்தது ஒரு தடவை ஒரு நாளைக்கு. கறி, மீன் அல்லது முட்டை இரண்டு அல்லது மூன்று நாட்களுக்கு ஒரு முறை அசைவம் சாப்பிடுபவர்கள் எடுத்துக்கொள்ளலாம். இதற்கு பதிலாக சைவம் சாப்பிடுபவர்கள் உலர்ந்த பழங்களை சாப்பிடலாம். பழங்கள் தினமும் ஒரு வேளை காலையில் உண்பது சிறப்பானது. காய்கறிகள் கீரையும் சேர்த்து தினமும் இரண்டு வகை பச்சடியும் மதிய உணவில் சேர்க்க வேண்டும். ஒவ்வொரு உணவு வேளையின் போது சாலட் போன்ற உணவினையும் சேர்க்க வேண்டும். கொழுப்பு வெண்ணெய், நெய் மற்றும் எண்ணெய். தானியங்கள் கோதுமை மாவு மிகச் சிறப்பானது. தண்ணீர் ஏறக்குறைய தினமும் இரண்டு லிட்டர், பாதி நீராகவும் மீதி பால் அல்லது தேநீர் அல்லது காபி அல்லது பழச்சாறாகவும் எடுத்துக்கொள்ள வேண்டும். பின்னர் பிற உணவுகளை நமக்கு பிடித்தமானவற்றை நம் பசிக்கு தக்கவாறு உண்ணலாம். பல வகை உணவுகளில் நமக்கு பிடித்த சிலவற்றை மட்டும் உண்டால் ஏதாவது ஒரு சத்து பற்றாக்குறை ஏற்படும். உணவில் பழங்களின் முக்கியத்துவம். மனிதனின் மிக பழமையான உணவு வகை பழங்களாகும். மனிதனின் இயற்கையான முக்கிய உணவு அன்றே பறித்த பழங்கள் மற்றும் உலர்ந்த பழங்கள். இவை கணிசமான அளவு தேவையான சத்துக்கள் சரியான அளவில் உள்ளன. இவற்றில் கனிமங்கள், வைட்டமின்கள் மற்றும் என்சைம்கள் அதிகமாக உள்ளன. இவை எளிதாக செரித்து இரத்தம் மற்றும் செரிமான பாதையை சுத்தம் செய்கிறது. இந்த இயற்கை உணவினால் எப்பொழுதும் ஆரோக்கியமாக வாழலாம். செயற்கை உணவினை உண்பதால் வரக்கூடிய நோய்களை கூட பழங்களின் மூலம் குணப்படுத்தலாம். அன்றே பறித்த பழங்கள் மற்றும் உலர்ந்த பழங்கள் உணவு மட்டுமல்ல, இது ஒரு நல்ல மருந்தும் கூட. முதிர்ச்சியடைந்த பழங்களை அப்படியே சாப்பிடுவது சிறந்ததாகும்.
வேக வைத்தால் சத்துகள் உப்பு மற்றும் கார்போஹைட்ரேட்டுகளை இழந்துவிடும். மதிய சாப்பாட்டிற்கு பிறகு எடுப்பதைக் காட்டிலும் காலை சிற்றுண்டிக்கு பிறகு பழங்கள் சாப்பிடுவது மிகவும் சிறந்தது. மதிய உணவுடன் பழங்களை சேர்த்து சாப்பிடுவது நல்லதல்ல. நாம் அன்றாடம் சாப்பிடும் உணவுடன் பழங்களை கட்டாயம் எடுத்துக்கொள்ள முற்பட்டால் நாம் உணவில் பெரும் பகுதி பழங்களை எடுத்துக்கொள்ள வேண்டும். பழங்களை மற்ற உணவுடன் சேர்த்து சாப்பிடுவதை விட பாலுடன் சேர்த்து சாப்பிடுவது மிகச் சிறந்தது. சரியான நேரத்தில் தினமும் ஒரே வகை பழத்தை உண்ண வேண்டும்.